Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். விசேஷதமாக கேது பகவானை பிரார்த்திக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, எல்லாமுள்ள அன்னை வாராகி தேவியுடைய பேரருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு 4 நிமிடங்கள் 5 நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த 10 நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் 12 ராசிக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். 12 ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு 4வது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல் ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு 2வது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்போ தான் 29ஆம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு 50% 50% 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு 5 மாதம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது. இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு 12 ராசிக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் சென்று பாருங்கள். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது. அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பாக புதன் சுக்கிரனும் குருவும் 3, 11 அமைந்திருப்பதும், அதே போல் செவ்வாயுடைய பார்வை 4வது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது. கல்யாணமான 6 மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்காந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது என் அன்பர்களே. அதே போல் உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் கடகராசிக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய காலம். பொதுவாகவே கடகராசி என்பர்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து வராங்க. ஒரு நல்ல நல்ல குடும்பங்கள் கூட, ஒரு தர்மமான குடும்பம், நியாயமான குடும்பங்கள், ஒரு ஏழை குடும்பமாக இருக்கும், எல்லாருமே அதை வேர்வை சிந்தி உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்பா இல்லாத குடும்பமாக இருக்கும், ஆண்கள் இல்லாத குடும்பமாக இருக்கும், அல்லது பெண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய குடும்பமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெரிய பெரிய குடும்பங்கள், நல்ல வருமானம் வசதி வாய்ப்புள்ள குடும்பமாகவும் இருக்கும். ஆனாலுமே கூட குடும்ப கஷ்டம், தேவையில்லாத ஒரு குடும்ப கஷ்டங்கள், அல்லது ஒரு மனக்குழப்பம், மன கவலைகள், பெரிய பெரிய இழப்புகள், ஈடுகட்ட முடியாத பல பெரிய இழப்புகளை எல்லாம் இந்த கடகராசி என்பவர்கள் சந்தித்து வருவார்கள். நிறைய பேர் அந்த இழப்புகள்னு சொல்லும்போது அந்த உறவு முறைகளாக இருக்கலாம். ஈடுகட்ட முடியாத, என்னால் ஜீர்ணிக்கவே முடியல சாமி, இது எப்படி நடந்தது, இதுக்கு என்னதான் காரணம், இது எப்படி நடந்தது சாமி, இது ஈடுகட்ட முடியாத இழப்புகளாக இருக்கலாம். அதே போல் மேஷராசி கடகராசி என்பவர்களே, மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நாலாவது பார்வையாக இந்த கடகத்தை பார்க்கிறார். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு நல்ல சக்தி, ஒரு வீரம் கிடைக்கும், ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் கடகராசி நேயர்களே. நான் இவ்வளோ பணங்காசு இழந்துட்டேன் சாமி, என்ன இவ்வளோ ஏமாற்றிட்டாங்க, என்ன எனக்கு இவ்வளோ பைசா வர வேண்டியது இருக்குது. நான் ஒரு வயசானவங்களாக இருப்பாங்க, ஒரு உதவிக்குன்னு ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க, இல்லைனா ஒரு இட பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு இடம் வாங்குறதுக்காக கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு இடத்த சேல்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பணம் காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, எழுதி கொடுத்துட்ருப்பாங்க, ஆனால் பணம் காசு கொடுக்க மாட்டாங்க. இல்லை உதவின்னு செய்து போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், முதலீடுகளாக இருக்கலாம், அல்லது ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த மாதிரி இடங்களை போய் மாட்டிட்டு சிக்கலில் மாட்டிக்கலாம். இல்லை ஒரு 10 பேர்கிட்ட வாங்கி கொடுத்து போய் மாட்டிக்கலாம், சீட்டு பணமாக இருக்கலாம். நிறைய கடகராசி என்பர்கள் பணங்காசை தம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணங்காசுகளை எல்லாம் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அழுதுன்னு உட்காந்துருப்பாங்க, எனக்கு இவ்வளோ பணங்காசு வர வேண்டியது இருக்குது. அதே போல தான் தொழில் அமைப்புகளையும் நஷ்டங்களை சந்தித்து கஷ்டங்களை பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள், வராத பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப நாள் ஆகுது சாமி, தரேன் தரேன்னு ஒருத்தவங்க ஏமாத்துறான்.
அல்லது இந்த மாதிரி என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து போச்சு சாமி, இது எப்படி நடந்ததுனே தெரில, ஏதோ ஒரு காரணம், மர்மமான காரணம் இருக்குது, அதை நீங்கள் எப்படியாவது கண்டுபிடிச்சி சொல்லணும். இந்த மாதிரிலாம் நிறைய கடகராசி அன்புட்டு வந்து கவலைகள், மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக ஒரு நல்ல தைரியம், நாம் நிச்சயமாக ஜெயிப்போம், நமக்கு ஒரு நல்லது நடக்கும், நம்மக்கிட்ட நேர்மை இருக்குது, நம்மக்கிட்ட அந்த நேர்மை இருக்குது, உண்மை ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவானாலும் சரி, பண கஷ்டமாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது குடும்பமாக இருக்கலாம், அதே போல் வரவேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், அல்லது உடல்நிலை ஆரோக்கியம், உடம்பு பற்றின பயமாக இருக்கலாம், என்ன நடந்துருமோ ஏது நடந்துருமோ அந்த மாதிரியான பயமாக இருக்கலாம். இல்லை செய்வினை கோளாறுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிங்க என்ன செய்வாங்களோ அப்படிங்கிற பயமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், பில்லி சூனியம் சம்மந்தப்பட்டது, எதேனும் அந்த மாதிரி பிளாக் மேஜிக் ஏதாவது செய்திருப்பாங்களா, அந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம். அல்லது சிறு சிறு தொழில் செய்யக்கூடிய எனதருமை கடகராசினியர்களே, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடை பிரச்சனைகளாக இருக்கலாம், இட பிரச்சனையாக இருக்கலாம். அதே போல் விவசாய பெருமக்கள், நல்ல விளைச்சல் இருந்தது சாமி, விளைஞ்சி வர நேரம் இந்த மாதிரி தண்ணி வந்து கருகி போச்சு, ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. நான் இத்தனை இவ்வளோ தூரம் கடன் வாங்கி நான் விவசாயம் பண்ணேன், நல்ல விளைச்சல் சாமி, ரேட்டு வரல, நல்ல விளைச்சல் சாமி, நல்ல ரேட்டு சாமி, ஆனால் விளைச்சல் கூடி வரல, ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாம் ஒரு இடதோஷமாக இருக்கலாம். இந்த இடத்துக்கு வந்த சாமி வீடு மாறிட்டு வந்து இதுலேருந்து இப்படி இருக்குது, அல்லது இந்த இடம் ஒன்று பணம் கொடுத்த சாமி வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன் அதுலேருந்து அப்படி இருக்குது, இல்லை இந்த இடத்த வாங்கணும் நாங்கள் அதுக்கப்புறம் அப்படி இருக்குது, இல்லை வீடு மாறணும், ஊர் மாறணும், இல்லை ஒரு பிஸ்னஸ் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கோம், அது எனி பிஸ்னஸ், எந்த தொழிலாக வேண்டுமானாலும் இருக்கலாம், கடையாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், சிறு சிறு தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், பெரிய ஒரு நல்ல ஒரு ரேங்கில் இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸாக இருக்கலாம், ஃபேமஸ் ஃபெமிலியரான ஹோட்டல்ஸாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம்.
சார் பிஸ்னஸ் நல்லா இருந்தது, நான் அந்த பக்கம் உட்காந்துருந்தேன், இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சு, சேர் ஏதாவது மாற்றி வாஸ்து ப்ராப்ளமாக இருக்குமா? அதெல்லாம் இடதோஷ பிரச்சனைகள். எங்கள் அப்பா இருந்தவரெல்லாம் சிறப்பாக இருந்தது சார் இந்த பூமி. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து ஒரே அடிமேல அடி விழுது, 3 உயிர் போயிடுச்சு, 10 ஆடுங்க செத்து போச்சு, கால்நடைகள்லாம் அப்படி இருக்குது. இந்த மாதிரி கஷ்டம் மேலே கஷ்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏதாவது ஒன்று காப்பாற்றின சாமி, வீட்டுக்கு ஒரே பயமாக இருக்குது. அப்போ தொழிலில் அமையக்கூடிய பிரச்சனைகள். கடகராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், மில்லுங்களை வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், சைட் பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாப் ஒர்க்காக இருக்கலாம், ஷோரூமாக இருக்கலாம், கைத்தறி நெசவாளர்களாக இல்லை மிஷின் நெசவாளர்களாக இருக்கலாம், ஜுவல்லர்ஸாக இருக்கலாம். ஸோ கனிம வளங்கள், குவாரிகள், அதே போல் ஓன் பிஸ்னஸ், சுயமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை கடகராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் எல்லாம் இந்த மாதம் ஜூலை மாதம் கை கொடுக்கும். குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். கடனை அடைக்கக்கூடிய தகுதி பெறும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். அந்த பணங்காசுகள்லாம் கொடுத்து ஏமாந்துட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் வாங்கிறதுக்கு வழி இருக்குது. எனக்கு 50 லட்சம் வரணும் சாமி, எனக்கு 80 லட்சம் வரணும், எனக்கு 5 கோடி வரணும், ஏமாற்றிட்டாங்க, முடிஞ்சால் வாங்கிக்கோங்கிறாங்க. அது மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசினியர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும், அதை வாங்க முடியும். அதுக்கான நல்ல நேரம் வருது, வழி இருக்குது. சொல்கிறத நீங்கள் செய்யணும், அவ்வளோதான் விஷயம். அதே போல் கடகராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் வருமானம் சிறப்பானதாக இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். அதுக்கு அடுத்தபடியாக குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். மனசில் இருக்கக்கூடிய பயம் நீங்கும். மெயினாக இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக கடகராசிக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு உடனடியாக அதுக்குரிய தீர்வுகள், அதுக்குரிய பரிகாரங்கள் செய்து கொண்டு அந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கிறது நல்லது கடகராசி அன்பர்களே. அதே போல் தொழில் நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது, தொழில் கொஞ்சம் சரியாக இல்லை, சிறப்பாக இல்லை, அப்போ அதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அந்த இடதோஷ நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. அந்த இடதோஷ நிவர்த்தி செய்து அதுக்கான யாகங்கள் செய்து பிஸ்னஸையும் காப்பாற்றிக்கிறது சிறப்பானதாக இருக்கும் கடகராசி நேயர்களே.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள். இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் கடகராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாகவே இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் இருக்கும், வேலை வாய்ப்புகள் கை கொடுக்கும், புதிய வேலைகள் சேருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அல்லது ஹையர் ஆஃபீஸர்ஸு, அதாவது அவங்க பாஸோ மேனேஜரோ சரியாக பேசாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். ஸ்திரமான உத்தியோகம், வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது சாமி அப்படின்னு பயப்படக்கூடிய பயம் வேண்டாம் கடகராசி என்பவர்களே, வேலை சிறப்பானதாக இருக்கும். அதே போல் தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும், பயம் நீங்கும். அப்படி ஏதேனும் வேலையில் பிரச்சனையாக இருக்குன்னா கவலைப்படாதீங்க. நிச்சயமாக வாராகி வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதற்கு வழிவகை செய்யும். சரி, திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தை பொறுத்தவரையிலே முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டிவோர்ஸ் ஆனவங்க, அதே சமயத்தில் காதல் திருமணங்கள், இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்த உறவுகள், பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்களாம் வீட்டை விட்டு வெளியில் போகிறது, இதெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கடகராசி என்பர்களே அந்த திருமண யோகங்கள் கைகூடும். காதல் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பெற்றோர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். குறிப்பாக இப்போ இருக்கிற பொம்பளை பசங்க தான் நம்ம ரொம்ப ஆம்பளை பசங்களை விட பொம்பளை பசங்க தான் ரொம்ப தீர்க்கமாக அது இருக்காங்க. அதனால் கால சூழ்நிலைகள் மாறும், மனசை மாறணும், அதெல்லாம் வழிவகை உண்டு. மனமாற்றங்கள் ஏற்படும், பிள்ளைங்களை காப்பாற்ற முடியும். அதோடு மட்டுமல்ல கடகராசி அன்பர்களே, திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக ஒரு 40 வயசாத சமயம் ஒரு முதலியார் பொண்ணு 40 வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை, அந்த மாதிரி குற்றங்கள் இருக்குமே ஆனால் திருமண யோகங்கள் கைகூடும். சிறப்பான முறையில் நல்ல எதிர்காலம் அமையும். அது கடைசியாக சொல்ல வேண்டும்னா சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அரசியல் நண்பர்கள், இந்த அரசியல் நண்பர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், கேரக்டர் ரோல் பண்ணக்கூடியவங்க, குணச்சித்திர வேடங்கள் நடிக்கக்கூடியவங்க, அதாவது துணை நடிகர்கள், காமெடி நடிகர்கள். அப்போது நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், வருமானம் அதிகரிக்கும்.
ஒரு சில சேஞ்சஸ் அல்லது ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அது நேம் சேஞ்சாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் கால மாற்றங்களாக இருக்கலாம், இல்லை வேறு டிசைனாக இருக்கலாம், உடை மாற்றங்களாக இருக்கலாம். ஏதேனும் ஒரு மாற்றங்கள் ஏற்பட வேண்டியது இருக்கும். சனி வக்ரம் அடைந்திருக்கிறார். எனதருமை கடகராசி அன்பர்களே, இதெல்லாம் சரியான தருணம். உங்களுக்கு நல்ல வருமானம், ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைகிறது. ஒரு நல்ல சேஞ்ச் உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல சேஞ்சஸை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் அமைகிறது. ஸோ எப்படி பார்த்தாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய பேசிக்கிட்டே போகலாம், சப்ஜெக்ட் இருக்கும் அந்த அளவுக்கு. ஸோ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடக்கணும், இந்த கேள்விகளோடு வாங்க, நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான தீர்வு கிடைக்கும், அதுக்கான பரிகாரங்கள், அதுக்கான பிராயச்சித்தங்கள் கிடைக்கும். அதை செய்து மகிழ்ச்சியாக இருங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.